உசிலம்பட்டியில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மதுரை மாவட்ட குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நடத்தும் விவசாயிகள் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு வருகின்ற டிசம்பர் இருபத்தெட்டு ஈரோட்டில் நடைபெறுவதை முன்னிட்டு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இம்மாநாட்டில் கோரிக்கையாக விவசாயிகள் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளிலும் கூட்டுறவு வங்கிகளிலும் பெற்றுள்ள அனைத்து பயிர் கடன்கள் நீண்ட கால மத்திய கால விவசாய கடன்கள் டிராக்டர் கடன்கள் உள்ளிட்ட அனைத்து கடன்களையும் மத்திய மாநில அரசுகள் தள்ளுபடி செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் ஏக்கருக்கு முப்பது ஆயிரம் ரூபாய் உற்பத்தி மானியமாக அனைத்து விவசாயிகளுக்கும் வழங்க வேண்டும். தென்னை பனையில் இருந்து கள் இறக்கி விற்க விதித்துள்ள தடை நீக்க வேண்டும். நிலக்கடலை தேங்காய் நல்லெண்ணெய் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளை மானிய விலையில் நியாய விலை கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக விற்பனை செய்ய வேண்டும். உசிலம்பட்டி ஐம்பத்தெட்டு கிராம பாசன கால்வாய் நீர்மட்டத்தின் மதகின் உயரத்தை குறைத்து நிரந்தர நீர் திறப்பதற்கு அரசாணை வேண்டியும். உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாநாடு நடைபெறுகிறது. இந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஆலோசனை கூட்டத்திற்கு. நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருக சாமி, தமிழ்நாடு கோழிப் பண்ணை ஒருங்கிணைப்பாளர் ஏ பி டி மகாலிங்கம், மாநில துணைத் தலைவர் ஆர் உதயகுமார், மாநில அமைப்புச் செயலாளர் சி நேதாஜி, மாவட்ட அவை தலைவர் பி தமிழ்செல்வன், மாவட்ட செயலாளர் காராமணி, மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் என் ஆர் திருப்பதி, மாவட்ட இளைஞரணி ராஜேஸ்வரன், ஐம்பத்தெட்டு கிராம பாசன விவசாயிகள் சங்க தலைவர் சின்ன யோசனை வழக்கறிஞர் போஸ் சுஜிச்செல்லையா மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மகாலிங்கம் அவர்களே மற்றும் இங்க இருக்கக்கூடிய உழவர் போராளிகளை அனைவருக்கும் இதற்கு நம்ம நம்ம எல்லோரிடமும் இருந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு யாராவது தீர்வு காணுவாங்க, இந்த பூனைக்கு யாராவது மணி கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து எழுபத்தி ஐந்து வருடங்களாக ஏமாந்து போயிருக்கிறோம். அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு பக்கம், சாதி கட்சி தலைவர்கள் ஒரு பக்கம், மதம் வாரிய கட்சி தலைவர்கள் ஒரு பக்கம், எல்லாரையும் பார்த்தாச்சு. வர்க்க அரசியல் பேசின தலைவர்களையும் பார்த்தாச்சு. எவர்களாலும் இதற்கு தீர்வு காண முடியவில்லை. ஏனென்று கேட்டால் காரணம் என்னன்னா, தீர்வு காண்பதற்கான முயற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே தொடங்கப்பட்டது. உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் விவசாயிகளுடைய எழுச்சி போராளியாக, விவசாயிகள் ஒற்றுமையின் அடையாளமாக இந்த நாட்டை உருவாக்கி கொண்டிருந்தார். துரதிருஷ்டவசமாக அவருடைய மிகப்பெரிய இறப்பு என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய இயக்கங்களுக்கே மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி, ஒரு நேர்மையான இயக்கம், விவசாய நலனுக்காக உழைக்கக்கூடிய ஒரு இயக்கம் இல்லாதால் விவசாயிகள் சிதறுண்டு போய்விட்டார்கள். அதுதான் அனுபவமாக இருக்கிறது. கிராமங்களில் போனால் விவசாயிகள் வரமாட்டேன்னு சொல்லவே இல்லை. நம்ம போய் கூப்பிட முடியாம தான் இருக்குது. கிராமந்தோறும் இன்னைக்கு பதினோரு மாவட்டங்கள்ல கிராம குழுக்களை உருவாக்குற நம்ம நிர்வாகிகள் போகும்போது ஆர்வத்தோடு விவசாயிகள் இணைக்கிறார்கள். நான் சங்கத்தை வாட்ஸ்அப்ல பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், பேப்பர்ல பார்த்தேன். எங்குமே விவசாயிகளை கேள்விப்படாத இயக்கமாக நம்ம இயக்கம் இல்லை. எல்லோராலும் கேள்விப்பட்ட அறியப்பட்ட இயக்கமாக நம்ம மாறிக்கொண்டிருக்கிறோம். ஆக படிப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம், ஒற்றுமை மலர்ந்து கொண்டிருக்கிறது.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.